காவியம் பாடவா காதலே.
அகிலாண்டக்கா, அகிலாண்டக்கா, அகிலாண்டக்கா. என்ன சிலுப்பா? ஏக்கா, ஏதாவது வேலை இருக்கான்னு கேட்கதாக்கா வந்தேன். வேலையா? வேலைலாம் எதுவும் இல்ல சிலுப்பா. அந்த குமரி வீட்டுக்கு தானே வேலைக்கு போனேன். ஏன், என்னாச்சு? வேலைக்கு வர வேண்டாம்னு சொல்லிட்டாளோ? அவ வர வேண்டாம்னு சொல்லல, நான் தான் அங்க போக பிடிக்காம நின்னுட்டேன்க்கா. ஏன் சிலுப்பா? ஏக்கா, இங்க வேலை பார்க்கும்போது 10,000 சம்பளம் பேசிதானே கூட்டிட்டு வந்தாவ. அங்க போன பிறகு 2000 தரட்டுமா 3000 தரட்டுமாங்க. அதை வச்சு நான் எப்படி மாசத்தை ஓட்ட? அது மட்டும் இல்லக்கா, தினமும் சாப்பாடும் கிடையாதுன்னு சொல்லிட்டா. அவ மாசமா இருக்க பத்தியில முழு நேரமா அங்கேயே இருந்து அவளை கவனிச்சுக்கிடணுமா. ஆனா மாசத்துக்கு வெறும் 3000 சம்பளமாக்கா. சாப்பாடும் தரமாட்டேன்னு சொல்லிட்டா. அதான் எனக்கு அங்க வேலைக்கு போக பிடிக்காம நின்னுட்டேன்க்கா. ஓஹோ, அதுதான் விஷயமா? பிறவு என் மவனுக்கு ஒரு நாளைக்கு 500 ரூபா தான் சம்பளம். அதை வச்சுட்டு வாடகையும் கொடுத்துட்டு சாப்பிடுறதே கஷ்டம். அதான் 2000 3000க்கு வேலைக்கு வரியான்னு கேட்டிருப்பா. ஆமாக்கா, அப்படிதான் சொன்னா. பணமே இல்ல பணமே இல்ல கஷ்டப்படியோன்னு சொன்னாக்கா. படதானே செய்வாவே. பெத்த தாய் தகப்பனை விட்டுட்டு போனா கஷ்டம் தான் படணும். இப்போன்னு இல்ல, வாழ்க்கை முழுக்க இனி கஷ்டம் தான் படணும். ஒழுங்கா இங்க இருந்திருந்தா இந்த கஷ்டங்கள் இருந்திருக்குமா? நான் முதல்ல உன்னை வேலைக்கு வைக்க வேண்டாம்னு சொல்லி சத்தம் தான் போட்டேன். ஆனா சரி, ஒரு ஆள் இருந்தா உதவியா தானே இருக்குன்னு எதுவுமே சொல்லல. அவ்வளவு ஒழுங்கா இங்க இருக்க வேண்டியதானே. தனியா போகணும் தனியா போகணும்னு ஓடினாலுவே, இப்ப கலந்து கஷ்டப்படியாளுவளோ. பாடட்டும் பாடட்டும், அப்பதான் ரூபாயோட அருமை என்னன்னு புரியும். அதான்க்கா இங்க வேலை கிடைக்குமான்னு கேட்கலாமேன்னு வந்தேன். உங்களுக்கும் மாடை பார்க்கணும் வீடை பார்க்கணும், நீங்க ஒத்தையில தானே கிடந்து வேலை பார்த்துட்டு இருக்கீங்க. நான் மாட்டையும் வீட்டையும் பார்த்துக்கிட்டேன்க்கா. பேசின சம்பளத்தை அப்படியே தந்துருங்க. சில்பா, இப்ப வீட்டு வேலைக்கெல்லாம் ஆள் தேவைப்படையில. என்னக்கா சொல்றீங்க? ஆமா சில்பா, அதான் என் தம்பி பொண்டாட்டி ராசாத்தி இருக்காவல்ல, அவிய கொஞ்சம் கொஞ்சம் உதவி செஞ்சு தாராவ. அதனால இப்போதைக்கு எனக்கு ஆள்லாம் தேவைப்படையில. தேவைப்பட்டா வேணா கேக்கேன். இல்லக்கா, என்னதான் இருந்தாலும் மாட்டை பாத்துக்க ஒரு ஆள் தேவைதானே படும். நான் வந்து வந்து பாத்துக்கிட்டேன்க்கா. மாட்டை பாத்துக்கிட்டதுக்கு மட்டும் சம்பளம் தந்தா கூட போதும். இல்ல சில்பா, வேண்டாம். செல்லமா இருக்கா, பாத்துக்கிடுவா. மைனி, ஏன் வேண்டாம்னு சொல்றிய? அவளே விரும்பி வந்து நான் செய்யறேன்னு சொல்லியா. ஒரு 5000 10,000 சம்பளத்தை கொடுத்து செய்யட்டோன்னு விடுங்களா. செல்லம்மா, இவ இந்த வீட்ல இதுக்கு முன்னாடி வேலை தான் பாத்துக்கிட்டு இருந்தா. அவள வீட்டை விட்டு போனாள்வல்ல, அப்போ இவளையும் சேர்த்து கூட்டிட்டு போயிட்டாளுவே. அந்த குழந்தை இருக்கா பாரு, நான் வேலைக்காரியும் கூட்டிட்டு தான் தனி குடுத்தனம் போவேன்னு சொல்லி பீத்திக்கிட்டு போனேன். ஆனா அங்க போயிட்டு சம்பளம் கொடுக்க முடியாதுன்னு சொன்னாலாம். அதனால சிலுப்பா அங்க வேலைக்கு போறது இல்லையா. ஓ அப்படியா மைனி? ஆமா செல்லம்மா, தினம் கூலிய வச்சுட்டு எப்படி வேலைக்கெல்லாம் ஆள் வைக்க முடியும்? வாடகை வேற கொடுக்கணும். இந்த வீட்டுல சொகுசா இருக்க மாதிரியே அங்க போய் இருக்கலாம்னு நினைச்சிட்டு தான் போயிருக்காளுவே. நான் ஆனந்தப்பா கிட்ட திட்டா சொல்லிட்டேன்ல, சம்பளத்தை தவிர்த்து அவனுக்கு எதுவுமே கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டேன். அதான் இப்ப என்ன செய்யன்னு தெரியாம முழிச்சிட்டு கிடக்காளுவே. இங்க இருந்த மாதிரியே வேலைக்கு ஆளை வச்சுக்கிட்டு நல்லா படுத்து உறங்கலாம்னு நினைச்சிட்டு போயிருப்பாளுவே. இப்ப இந்த வருமானத்தை வச்சுதான் வாழணும்னு தெரிஞ்ச உடனே கஷ்டப்படி ஆள்வலாம். மைனி, அவ்வளவு கஷ்டப்பட்டா பட்டுட்டு போட்ட மைனி. நம்ம எதுக்காக அவ்வளவுக்காக கஷ்டப்பட்டுட்டு கிடக்கணும்? வேலைக்கு ஆள் வச்சிருவோம் மைனி. கால் மேல கால் போட்டுட்டு உட்காந்து நம்ம சாப்பிடலாம். வயசான காலத்துல நீங்க எதுக்கு கஷ்டப்பட்டு வேலை பார்த்துட்டு இருக்கணும்? இவளுக்கு சம்பளம் கொடுக்குற அளவுக்கு கூட உங்ககிட்ட ரூபா இல்ல. அதெல்லாம் இருக்கு செல்லம்மா. வேற என்ன மைனி, இவள வேலைக்கு வச்சிருவோம், இங்கே வேலை செய்யட்டும். ஆனா நீயும் ராசாத்தி இருக்கியல்ல, நானும் இருக்கேன், நம்ம மூணு பேரும் பாத்துக்கிடலாம். வேலைக்கெல்லாம் ஆள் வேண்டாம். இல்ல மைனி, அவ்வளவு முன்னாடி நம்ம கெத்தா இருக்கணும்னா வேலைக்கெல்லாம் ஆள் வைக்கணும். ஆளுகளுக்கு இப்ப வேலைக்காரி இல்ல, வேலைக்காரி வைக்கிறதுக்கும் வக்கில்ல. ஆனா நம்ம அப்படியா? அவ்வளவு முன்னாடியே நம்ம கெத்து என்னன்னு காட்டணும் மைனி. இவளை வேலைக்கு சேர்த்துக்கிடுவோம். வேண்டாம் செல்லம்மா. அகிலாண்டக்கா, ஏன்க்கா அப்படி சொல்றிய? 10,000 கூட தராண்டா, ஒரு 8,000 தாங்க போதும். மூணு வேளை சாப்பாடும் சேர்த்து தந்துட்டாலே போதும்க்கா. நான் அதிகமாலாம் ஒன்றும் கேட்கல. அவ்வளவு 3,000 தான் தருவேன்னு சொன்னதுனால தான்க்கா நாங்க வேலைக்கு போவேல. நீங்க ஒரு 8,000 மூணு வேளை சாப்பாடு மட்டும் தந்துருங்க போதும். இல்ல செல்வா, எனக்கு வேலைக்கெல்லாம் ஆள் வேண்டாம். மைனி, ஏன் மைனி இப்படி சொல்றிய? நாங்க இல்லைன்னா வேலைக்கு ஆள் தானே வச்சிருப்பிய. வீட்டு வேலைக்கு ஆள் வச்சாதான் நம்ம கெத்தா இருக்கோம்னு அவளுக்கு தெரியும் மைனி. பேசாம இவ்வளவு வேலைக்கு சேர்த்துருங்க. ஆமா அகிலாண்டக்கா, வேலைக்கு சேர்த்துக்கிடுங்க. இல்ல சிலுப்பா, வேண்டாம். ஏக்கா, நான் ரொம்ப கஷ்டப்படியேங்கா. இங்க வேலை இருக்குன்னு சொன்னதுனால தான் வேற ஒரு இடத்துல கிடைச்ச வேலையவே விட்டுட்டேன். இப்போ வேலை இல்லைன்னா நான் என்னக்கா பண்றது? அதான் 3000 தாரேன்னு சொல்லியிருக்கால, அங்க போய் வேலை பார்க்க வேண்டியதானே? ஏக்கா, 3000 எப்படிக்கா கட்டுப்படி பாவம். மூணு வேளை சாப்பாடும் தர மாட்டேன்னு சொல்லிட்டா. பணம் இல்ல பணம் இல்லன்னு நடிக்காளுவக்கா. ஆனா இப்போ கடை போட்டிருக்காளுவே. என்னது, கடை போட்டிருக்காளுவளா? ஆமாக்கா, அந்த குழந்தை வீட்டு முன்னாடி தான் கடை போட்டிருக்கா சரோஜா. ஐயோ, இந்த விஷயம் மைனிக்கு தெரியாதே. இது வந்து எல்லாத்தையும் சொல்லிட்டே. இப்போ என்ன செய்ய? என் புருஷன் வேற எங்க அக்காக்கு எதுவுமே தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு போனாரே. நானும் அதனாலதான் வாயை திறக்காம இருக்கேன். இது கடை போட்டிருக்கான்னு சொல்லிட்டேன். அதுக்கு ரூபா எப்படி வந்துச்சுன்னு கேப்பா. இப்போ என்ன செய்ய? ரூபா இல்ல ரூபா இல்லன்னு சொன்னாலுவே, கடை போடுறதுக்கு மட்டும் எங்க இருந்து ரூபா வந்துச்சா? ஏய் ஷில்பா, வேலை இல்லைன்னு சொன்னா கிளம்பி போயிட்டே இரா. எதுக்கு இப்ப தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கா? மைனிக்கு உனக்கு வேலை தர இஷ்டம் இல்ல, போ. இங்க வேலைக்கெல்லாம் சேர்த்துக்கிட மாட்டாவ. செல்ல மைனி, கொஞ்சம் சும்மா இரு. இல்ல மைனி, இவளுக்கு தான் வேலை இல்லைன்னு சொல்லிட்டீல்ல, எதுக்கு இப்ப தேவையில்லாதெல்லாம் பேசிட்டு இருக்கா? போகட்டும் மைனி. ஏய் ஷில்பா, உன் வீட்டுக்கு போய், இங்கெல்லாம் வேலை இல்ல. என்னக்கா நீங்க இவ்வளவு நேரம் சப்போர்ட் பண்ணி இப்ப சப்போர்ட் பண்ணாம போ போன்னு துரத்துறிய? ஷில்பா, அவ்வளோ கடையா போட்டிருக்காளுவே? ஆமாக்கா, ஹோட்டல் கடை. ஆமா, அதுக்கு எங்க இருந்து வருமானம் வந்துச்சு? ஏய் ஷில்பா, அடுத்தவ கதையெல்லாம் எதுக்கு இங்க பேசிட்டு இருக்கா? எவ கடை போட்டா எங்களுக்கு என்ன? உன் வேலையை பார்த்துட்டு போ. செல்லம்மா, ஒரு நிமிஷம் சும்மா இரு. ரூபா இல்ல ரூபா இல்லன்னு சொல்லிட்டு தெரிஞ்சாலும் எப்படி கடை போட்டிருக்காளுவனே தெரியல. நான் தான் விசாரிச்சிட்டு இருக்கேன்ல. மைனி, அவ்வளோ கதை நம்மளுக்கு எதுக்கு மைனி? என்னன்னே போயிட்டு போறாளுவே. நம்ம வீட்டு வேலையை நம்ம பாப்போம். வாங்க மைனி, சமைப்போம், நேரம் ஆகுதுல்ல. அதெல்லாம் பாத்துக்கிட்டலாம் செல்லம்மா, நீ அமைதியா இரு. ஏய் சில்பா, எப்படி கடை போட்டாளுவே? எப்பத்துல இருந்து கடை போடியாளுவே? அகிலாண்டக்கா, ஒரு வாரமா கடை போட்டுட்டு தான் இருக்கா சரோஜா. கூட இந்த குழந்தையும் ஹெல்ப் பண்ணியாக்கா. ஓஹோ, கெல்ப் பண்ணியாவளோ, கெல்ப்பு. இங்க இருக்கும்போது மாமியாருக்குன்னு ஒரு உதவியும் செய்ய மாட்டாளுவே. இப்ப அங்க போன பிறகு கையில ரூபாய் இல்லைன்ன உடனே கடை போடியாளுவளோ. அந்த வேலையை வீட்டுல பார்த்திருந்தா நான் ராஜாத்தி மாதிரி வச்சிருப்பேன் அவளுவள. அவளு என்னடானா என் பிள்ளைய கூட்டிட்டு தனி குடித்தனம் போயிட்டாளுவே. எப்படி கடை போடுறதுக்கு மட்டும் ரூபா வந்துச்சு அவளுக்கு? மைனி, அது எதுக்கு? நீ சும்மா இரு செல்லம்மா. எப்படி ரூபா வந்துச்சுன்னு கேக்கேன். அதான் மைனி, எனக்கும் டவுட்டா இருக்கு. அட்வான்ஸ் கொடுக்க கூட ரூபா இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தவன் தானே சொன்னீங்க, எப்படி கடை போடுறதுக்கு மட்டும் ரூபா வந்துச்சா? சில்பா, உனக்கு தெரியுமா? அகிலாண்டக்கா, அது ரோசா பக்கா தான் கொடுத்தாவலாம். ஐயோ, நாசமா போச்சு. எது தெரியக்கூடாதுன்னு நினைச்சனா தெரிஞ்சுட்டே. மைனி இப்ப என்ன சொல்லுவாங்களோ தெரியலையே. என் புருஷனுக்கு மட்டும் இந்த விஷயம் தெரியும் தான் நான் தான் சொல்லி கொடுத்துட்டேன்னு நினைப்பாவே. அப்புறம் என்னால அவர் கூட இருக்க முடியாதே, டைவர்ஸ் பண்ணிடுவாரே. இப்ப என்ன செய்ய? என்னது, ரோசா ரோசாப்பூ கொடுத்தாளா? அவளே பிள்ளை படிப்புக்கு பணம் இல்லைன்னு என்கிட்ட வந்து 10,000 வாங்கிட்டு போனா. அதெல்லாம் எனக்கு தெரியலக்கா. ரோசா பக்கா தான் 10,000 பணம் கொடுத்து உதவி பண்ணவனு பச்சை கிளி தான் சொன்னா. நான் அவ்வளோ கடை பக்கமே போகலக்கா. ஓஹோ, இப்ப தானே விஷயம் என்னன்னு புரியுது. ரோசாப்பூ என்னைக்கு இல்லாம வந்து கடன் கேட்கும் போதே யோசிச்சேன், அவளுக்கு தான் வாங்கி கொடுத்துருக்காளோ. மைனி, அப்படிதான் இருக்கும் மைனி. உடனே போய் அந்த ரோசாப்பூ கேளுங்க. இப்பவே போறேன். ஏங்க, காஃபி குடிக்கிறீங்களா?
இல்ல மீனு, எதுவும் வேண்டாம்.
ஏங்க ஒரு மாதிரி இருக்கீங்க?
ஒன்றும் இல்லை மீனா.
முகம் ஒரு மாதிரி மாட்டமா இருக்கேங்க. அக்காவை நினைக்கிறீங்களோ?
சரி, அவளை நினைக்க என்ன இருக்கு? சரியான ராட்சசி. என் பிள்ளை வாழ்க்கை இப்படி ஆயிட்டேன்னா கொஞ்சம் கவலையா இருக்கு மீனு.
கவலைப்படாதங்க.
மாப்பிள்ள, என் தங்கச்சி கூட நீங்க இப்படி உட்காந்து பேசிட்டு இருக்கிறத பார்க்கும் போதே எனக்கு சந்தோஷமா இருக்கு. இதுக்காக தானே நான் இவ்வளோ வருஷம் காத்து கிடந்தேன். என் ஆசையெல்லாம் கண் முன்னாடி நடக்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு மாப்பிள்ள. ஆ சரிங்க மச்சான்.
என்ன, அதுக்காக இவர் இங்கேயே இருக்கிறது நியாயமா? அக்கா கூட போய் இருக்கிறது தானே நல்லது.
தங்கச்சி சும்மா இருமா, இனி பேச்சு கூட அப்படி சொல்லாத. மாப்பிள்ளை இனி உன் கூடயே இருக்கட்டும், அதுதான் நல்லது.
இல்லனே, என்னதான் இருந்தாலும் அவிய தானே முதல் மனைவி. எனக்கு ரெண்டாவது தானே தாலி கட்டியிருக்காரு, அதுவும் யாருக்கும் தெரியாம.
நான் தான் அன்னைக்கே சொல்லிட்டேன்லம்மா, மாப்பிள்ளைக்கும் அவிகளுக்கும் டைவர்ஸ் ஆகட்டும், முறைப்படி உங்க ரெண்டு பேருக்கும் நான் கல்யாணம் பண்ணி வைக்கேன்.
என்ன, அதெல்லாம் சரியா வருமானே?
எல்லாம் சரியா வரும்.
பிள்ளையில பெற்று அதுகளுக்கே கல்யாணம்லாம் பண்ணி வச்சாச்சு, இதுக்கப்புறம் எங்களுக்கு கல்யாணம்?
நீ சும்மா இருமா, வாழ்க்கை முழுக்க இப்படி ஒத்தையிலேயே இருக்க போறியோ? உனக்குன்னு ஒரு துணை வேணும், நான் அமைச்சு தருவேன், நீ கவலைப்படாம இரு. மாப்பிள்ள சீக்கிரம் டைவர்ஸ்க்கான ஏற்பாடு பண்ணுங்க. ஆ சரி மச்சான்.